சாப்பிட்டியாப்பா பூரி மனை?
ஆ
இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயத்திற்கு வருகை தந்திருக்கும் உப்பார்பட்டி போத்தீஸ் பேக்கரி உரிமையாளர் அவர்களை வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம்.
மூணு.
இந்தா இருக்காரு.
ஏய் ஒன்பதாம் நம்பர்
இந்த போர்டை
டூ வீலர் உள்ள வராதுங்க. எதுக்கு டூ வீலர் உள்ள வருது?
ஆ
அழகு பட்டாஸ்கடா, அழகு பட்டாஸ்கடா. உரிமையாளர் கொலை செய்கிறார். முதலாவதாக பூசாரி கவிஞன் பட்டி, இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக கே கே பட்டி, நான்காவதாக கம்பம், ஐந்தாவதாக கம்பம், ஆறாவதாக தஞ்சாவூர், ஏழாவதாக பண்ணைபுரம், எட்டாவதாக கம்பம். பதினோரு வண்டிகள், பதினோரு வண்டிகள், பதினோரு வண்டிகள். முதலாவதாக மெல்ல போ, மெல்ல போ, மெல்ல போ. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
போட்டு முன்னாடி.
பதினோரு வண்டிகள், பதினோரு வண்டிகள். ஆமா, பார்த்து விழுந்துடாதீங்க. என்ன பேரும் அதுல கூட ஆளே இல்லை. ஏன் இறங்கி கவுந்து நின்று நல்லா பார்க்கலாமே, ஏன் இப்படி உட்கார்ந்து நீ உட்கார்ந்து பார்க்கவே முடியாது. பதினோரு வண்டிகள். முதலாவதாக பூசாரி கமிட்டன் பட்டி நிதிஷா குகான் ஆண்டி காலாய் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். இரண்டாவதாக இரண்டாவதாக பெரியராம் நினைவாக டிஆர்பி திவாகர் கம்பம் பேச்சியம்மாள். மூன்றாவதாக கே கே பட்டி வழக்கறிஞர் சுரேந்திரன் பிரணீத், கே கே பட்டி பிரணீத் இணைந்து. மைக்கோடிக்கு முன்னாடி கமிட்டியா? கடுமையான போராட்டம். நான்காவதாக கம்பம் கருமாத்தூர் மூணு சாமி தளபதி சூர்யா புகழேந்தி. கடுமையான போராட்டம். பதினோரு வண்டிகள், ஒன்று இரண்டு பதினோரு வண்டிகள்.
ஏய் இல்லோ.
அது ஒரு சந்தேகம் போட ஓடி ஓரமாங்க.
ஆஹா
முதலாவதாக பூசாரி கபிலன் பட்டி நிதிஷா குகா ஆண்டி காலை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். இரண்டாவதாக கம்பம் பெரியவர் கம்பம் பேச்சியம்மா சிவகரா
உன் ஊருக்காரனே பக்கம் உட்காந்துருக்காப்ல.
ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ் கம்பம் திவாகர் கம்பம் பேச்சியம்மா. ஸ்லோ ஸ்லோ நெட் ஸ்லோ மாடு ரொம்ப பின்னாடி இறங்கி. மூன்றாவதாக கேஜேபட்டி, நான்காவதாக கம்பம், முதலாவதாக பூசாரி கபிண்டன் பட்டி, பூசாரி கபிண்டன் பட்டி நிதிஷா குகன் ஆண்டி காலை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன்.
மாடு ஜாயின்ட்லேயே வருது ம் ம்
இரண்டாவதாக டிஆர்பி திவாகர் பேச்சி அம்மா கம்பம்
போட்டோம். மொதல் மாடு தான்டா பிஆர்பி திவாகர். இரண்டாவது மாடு கம்பம் கோரைத்துடா.
பால்கண்ணன்.
இது கோசேந்திரவோட.
இரண்டாவதாக கம்பம் பால்கண்ணன் சுருளிப்பட்டி வீரர்
அது எங்க வருது? அங்க வருது.
வீர் வீர நாகம்மாள். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சுரேஷா தெய்வமா சந்திரனா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சந்திரனா தெய்வமா?
அஞ்சாம் நம்பரு சந்திர இல்லை, அஞ்சாம் நம்பரு.
கம்பம் பால் கண்ணனா திருளிப்பட்டி வீர நாகம்மாளா?
அஞ்சாம் நம்பர் சொல்லு. அஞ்சாம் நம்பரு.
கடுமையான போராட்டம். கம்பம் பால் கண்ணன் சுருளிப்பட்டி வீர நாகம்மாள். இரண்டாவதாக பூசாரி கவிண்டன் பட்டி நிதிஷா சுகா
ஏன் நீ கை காமிக்கிறது தெரியலையா?
அந்த ஆளுக்கே தெரியல.
ஆண்டி ஆண்டிக்காலை.
அஞ்சாம் நம்பருண்டு.
மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்,
வேற பூரா மாத்தி மாத்தி சொல்றாப்ல. போய் சொல்லியா?
அஞ்சாம் நம்பர்ரா.
அந்த நம்பர் முத மாடு, அஞ்சாம் நம்பர் முத மாடு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ஓரம் ஓரமாக நிப்பாட்டு. ஸ்லோ போட்டு ஸ்லோ.
அஞ்சால போறா, அஞ்ச போறியா?
ம் ம் ஸ்லோ.
போவா ஓட்டாளி மாதிரி இல்லையா?
அவர் குண்டா இருக்கும், இவர் தெய்வம் வாங்கிட்டாப்புல.
முதலாவதாக கண்ண பால் கண்ணா சுருளிப்பட்டி வீரநாகமால்.
ஸ்லோ.
இரண்டாவதாக பூசாரி கவண்டன்பட்டி நிமிஷா குகா ஆண்டிக்காலை.
இந்த வீடியோ எடுக்கிறதுக்கே ஏப்பா நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு அளவு பேருக்கு இந்த மாடு முத மாடு
மூன்றாவதாக கம்பம் நாகராஜ அறிவு.
கரெக்டா சரி.
தெரியும். ஸ்லோ போ, ஸ்லோ ஸ்லோ
நம்பர் பதினொன்னு போதும்.
slow boss.
Nagaraj அறிவா பேருடா அதானே நாகராஜ் அறிவு மூன்றாவதாக. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு முதலாவதாக கம்பம்.
ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுப்பா. இந்த செட்டு நல்லா இருக்கு ஓட்டு. திருமண பரப்பு.
கம்பம் பால் கண்ணன் சுருளிப்பட்டி வீர நாகம்மாள் முதலாவதாக.
ஐ அஞ்சா நம்பரப்பா, அஞ்சா நம்பரு
நாலாவது போயிட்டாப்ல.
அஞ்சா நம்பர்யா நாகராசு ஊத்தோட நாகராசு
அஞ்சு அஞ்சு. ஸ்லோ.
ஓட்டாளி பேரு ஒண்ணு எழுதல, எதுவுமே எழுதலையா? இங்க வந்து
அஞ்சா நம்பரு, அஞ்சா நம்பரு.
அஞ்சா நம்பரு அஞ்சா நம்பரு
ஸ்லோ. அஞ்சு.
இவா கேக்குற
இரண்டாவது வீரநாகம்மாள். இது கருமாத்தூர் மூணுசாமி துணை இரண்டாவதாக. மூன்றாவது வந்து நவீன் ஓட்டுற மாடு
மொத வச்சு போட்டுனாப்ல.
இது வீரவாண்டி
வேற வண்டி. ஆமாம், வேற வண்டி. அந்த சரி ஸ்லோ பண்ணு. வேற டக்கு டக்குன்னு அதை எடுத்துப்பா. அவருக்கு சொல்லணும்லப்பா.
பக்கத்துல இருக்கால் தானே எழுத்து பிடிச்சி சொல்லணே.
ஆ சொல்ல சொல்லத்தானே இவருக்கு தெரியும்.
ஆ
டேய் ம் ஸ்லோ.
கேக்குற முத மாட்டுக்கு ஓட்டாளி சத்திரியான்னு போட்டிருக்கு.
நவீனியை ரெண்டு வாட்டி விட்டா ஓடி வந்துடும்.
முதலே வச்சு பூட்டுனாப்ல.
ஐயா ஐயா இல்லை
ரெண்டாவது மாடை வாசிக்கவா? ரெண்டாவது நீ சொல்ற டிஆர்பி சிவா ஒரு கப்பா போட்டிருக்கு பேட்டியம்மாள்னு.
ஏய் அஞ்சா அஞ்சாவது ஓட்டி போட்டாப்புல சந்திரனை ஓட்டிட்டு வரேன்.
அது கப்பா. இப்ப யாரு தலப்பா கட்டி பச்சை தலப்பா கட்டி ரெண்டாவது இப்ப வர்றது யாருன்னு சொல்லு. ஓட்டாளி
வேடிக்கை பார்க்குற இடத்துக்கு அங்கே போய் நிற்கிறா.
அவட மாட்டாப்புல.
ஸ்லோ. பதினொன்று இப்போ பதினொன்று இல்லை பதினொன்று இல்லை பதினொன்று இல்லை.
என் ஓட்டாளி பேரு இல்ல,
வீரபாண்டி வீரபாண்டி
வீரபாண்டி
என்னன்னு வாசிக்கிறது?
வீரபாண்டி வீரபாண்டி வீரபாண்டி
வீரபாண்டி ரெண்டாவது கருமாத்தூர், மூன்றாவதாக கோசந்திரவோட, நான்காவதாக கம்பம், ஐந்தாவதாக கூடலூர் தினேஷ் கார்த்திகை, ஆறாவதாக பால்கண்ணே.
தமிழ் சேர்ந்த கேடிஎம். கடுமையான போட்டி. தஞ்சை திருமுருகன், நாடியம் திருமுருகன், ராயன் பப்பன் பட்டி நாகராஜ் காமேஷ் பிரதார் முதலாவதாக. அந்த ரெண்டாவது யாரு?
கம்பம் கருமாத்தூர் சாமி துணை.
கருமாத்தூர் மூணு கருமாத்தூர் மூணு சாமி துணை.
கண்ணா பைக்கு இதுல ரெண்டாவது அந்த ஓட்ட அந்த நம்பர் எத்தனை கேட்டுவான்.
ஸ்லோ ஸ்லோ. ஏய் கருமாத்தூர் மூணு சாமி துணைன்னு சொல்கிறாளே.
ஏ பைக் ஓடி போய் திருப்ப, பைக் ஓடி போய் திருப்ப, ஏ பைக் ஓடி சூப்பர்.
அரியாவனா.
பின்னாடியே போறேன், காலில் சுத்த முடியாது.
Slow bus
ஏ திருப்பி திருப்ப போகலாம்.
சசிமாடு ஊம்ப போகுது, ஊம்ப சசிமாடு வரலையா? எல்லைக்கு வரல, எங்க சசிமாடு?
slow bus.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கூடலூரா தஞ்சையா? மர அறுவை மேல் வைரவனா அண்ணன் கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு அமரனா நவீனா
பொன்னாங்கண்ணா பொன்னாங்க ஒருத்தர்
அமரா கமிட்டி கொடுத்த நம்பரே போடல. இங்க ஓட்டாளி பேரு எழுதி கொடுக்கல. என்ன பேர்ல இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியல.
ஒம்பது ஒம்பது ஒம்பது
ஓ ஒன்பது.
மரியாதையா ஓட்டிட்டு போக முடியும். நாங்க
ஒம்பது ஒன்பதாம் நம்பரு
நம்பர் எத்தனை கேட்டோம்? அமரனுக்கு நம்பர் எத்தனை ஒன்பதா பத்த காட்டுறாங்க.
ஒன்பதாம் நம்பருன்னு சொல்லு. லே ஒம்பது தானப்பா. ஸ்லோ வரான்.
ஏ தினேஷ் கார்த்திகின் போட்டியா?
அதே
எத்தனை நம்பரு?
அதே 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 அதே.
அதானா அந்த முன்னாடி மூணு வருது. அந்த தலப்பா கட்டி எத்தனை நம்பர் கேளு.
லே ரெண்டா அவனுக்கு நம்பர் எத்தனைடா?
தலப்பா கட்டி
நாலு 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 அவனுக்கு அவனுக்கு நாலு
அதே ரெண்டாவது மாடு தலப்பா கட்டி வர்றாப்புல இல்ல. நம்பர் என்ன கேளு.
நாலு நாலு. ஒதுக்கிடா ஒதுக்கிடா.
கூடலூர் தினேஷ் கார்த்திக் கே எம் பட்டி தினேஷ்.
என்னவா?
முதலாவதாக கே எம் பட்டி தினேஷ் கார்த்திக் ஓட்டி வருகின்ற சாரதி அமரன். இரண்டாவதாக கருமாத்தூர் முனிசாமி கணபதி சூர்யா புகழேந்தி
மூணு சாமி.
ஆமா பொன்னாங்க.
சாரதி பொன்னாங்கண்ண. மூன்றாவதாக தஞ்சை திருமுருகன் நாடிய திருமுருகன் காமேஷ் பிரதான் மூன்றாவதாக அன்பு கூடலூர் பேர்ல ஏதாச்சும் பயிற்சிருக்கான்னு பாருங்க.
ஸ்லோ.
முதலாவதாக கே எம் பட்டி தினேஷ் கார்த்திக். முதலாவதாக கே எம் பட்டி தினேஷ் கார்த்திக் தினேஷ் கார்த்திக். இரண்டாவதாக
ம்
அமரனுக்கு எத்தனை சீட்டுன்னு தெரியல. அல அல அன்புக்கு ஏதோ வாசிப்போம்ன்ற
மாலையம்மாள் தான் ஓட்டணும்.
அது ரைட்டியா? அதெல்லாம் முடியா. மூணு வாட்டி தனியா நாலாவது சொல்லியானா இதை வாசி பண்ணிட்டேன்
மாலையமால்புரம் என்ன மாடு பார்த்தாலும்
முதலாவதாக கேஎம் பட்டி தினேஷ் கார்த்திக்.
அண்ணாபுரம் சுபிக்ஷான்னு இருக்கும் பாரு.
தம்பிரா அந்த வழக்கறிஞர் அன்புட்ட போய் என்ன நம்பர்னு கேட்டுவாயா? நாலாவது வர்றதுக்கு ஒரு ஓட்டாளி இல்ல, எந்த வாசிக்கிறேனே தெரியலையாடா. நாலாவது நாலாவதுடா தம்பி, நாலாவது வர்ற பாட்டுக்கு அண்ணாபுரம் சிபிக்ஸாவா?
ஆமா,
திருப்பி பாரு, அண்ணாபுரம் சிபிக்ஸாவே இல்லையா?
மாலையமால்புரம்.
நாலா? இப்ப ரெண்டாவது வர்றதுக்கு நாலு இண்டியா, அதுக்கு நாலா?
அண்ணாபுரம் சுபிக்ஷான வாட்சி விட்டு போயிருக்கேன். அந்த மாதிரி தான் ஜாயிண்ட் அந்த காரியம் அடிச்சு மாதிரி மூணாவது
கடுமையான போராட்டத்துக்கு பேர். மூன்றாவதாக அண்ணாபுரம் சிபிக்ஸாவா தஞ்சை நாடியன் திரு முருகனா?
சொல்லுவாங்க.
சரி, அதோட கூட வாசிக்கிடுவான். இந்த ஒண்ணு மட்டும் மட்டும் போடல, ரெண்டாவது வர்ற மட்டும் தான் மத்த எல்லாத்துக்கும் என்ன வரும்.
முதல் கொடி எடுத்து
மூணு சாமி
முதலாவதாக
முதலாவதாக
கருமாத்தூர் மூணு
கேஎம்பட்டி தினேஷ் கார்த்திக் பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்திக் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அமரான். இரண்டாவதாக கம்பம் கருமாத்தூர் மூணுசாமி தளபதி சூர்யா புகழேந்தி ஓட்டி வருகின்ற சாரதி பொன்னாங்க. மூன்றாவதாக அண்ணாபுரம் சிவிக்ஸா, அண்ணாபுரம் சிவிக்ஸா, அண்ணாபுரம். நான்காவதாக தஞ்சை திருமுருகன் நாடியன் திருமுருகன் காமேஷ் பிரதாப் நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நபி. முதலாவதாக ஏஎம்பட்டி கேஎம்பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்திக் ஓட்டி வருகின்ற சாரதி அமர்நாத். இரண்டாவதாக கம்பம் மூணு சாமி தளபதி சூர்யா புகழேந்தி. யாரு
ஸ்லோ
அன்பு இந்த சுற்றுலா நம்பர் மூணு இருக்கு.
ஸ்லோ கடைசி லாஸ்ட் ஸ்லோ.
கடைசி சீட்டப்பா.
முதலாவதாக கேஎம் பாட்டி, கேஎம் பாட்டி. ஆமா, இதுல அண்ணாவர சிபிச்சாவே இல்லையா? அதனால அவனுக்கு வந்த நான் விழுந்த நம்பர் என்னன்னு மட்டும் கேட்டுவான். மாட்டுக்கார வந்து கோச்சிருவாங்கய்யா. அதே அதிகா.
அதே பேர் தான்.
சரி சரி சரி.
ஸ்லோ
முதலாவதாக கேஎம் பட்டி மாத்திட்டாளோ? சரி சரி சரி. முதலாவதாக கேஎம் பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்திக், தினேஷ் கார்த்திக் ஓட்டி வருகின்ற சாரதி அமரா. இரண்டாவதாக கருமாத்தூர் மூணுசாமி கம்பம் தளபதி சூர்யா புகழேந்தி இணைந்த ஓட்டி வருகின்ற சாரதி பொன்னாங்கால். மூன்றாவதாக அண்ணாபுரம் சிபிக்சா. நான்காவதாக தஞ்சை நாடியம் திரு முருகன். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு அமரனா பொன்னாங்கண்ணா அன்புவா கேஎம் பட்டியா கம்பமா கருமாத்தூரா போடுவா அண்ணாபுரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்று வண்டிகள் தனியா. நான்காவதாக தஞ்சை நாடியம் திருமுருகன் காமேஷ் பிரதான். முதலாவதாக கே எம் பட்டி, கே எம் பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்திக் ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ராஜ். இரண்டாவதாக கருமாத்தூர், கருமாத்தூர் மூணு சாமி கம்பம் தளபதி சூர்யா. மூன்றாவதாக கடுமையான போராட்டம் பண்ணி இரண்டாவதாக அண்ணாபுரம் சிபிக்சா. மூன்றாவதாக கம்பம் தளபதி சூர்யா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ஒதுங்க.
மூன்று வண்டிகள் தனியா. பைக் வாங்க.
வாப்பா பைக்கு வாப்பா வாப்பா.
பைக்கு முதல் வண்டியில கபடி போற ஆட்டி ஆடி ஆடி ஆகிட்டு ஏ அப்படி தெரியாது.
ஸ்லோ
ஏ வாரியானே வேண்டா அரியா வாமியா நிப்பாட்டா அன்பு அவரை அடுத்தடியா முன்னாடி.
நேராக போயிரு.
கடுமையான போராட்டத்துக்கு
ஆ நேதாஜி நினைவாக ராயப்பன்பட்டி.
ஆறாம் நம்பரு, ஆறாம் நம்பர்ண்ணே பாத்துக்கணே.